அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் பொங்கல் பரிசு தொகை தற்போது கிடைத்த முக்கிய அறிவிப்பின் பற்றி எந்த தேதி முதல் வழங்கப்படும், என்ன முக்கியமான திடீர் மாற்றங்கள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு பொங்கல் பரிசு தொகை மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் புகழலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இலவச பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ரொக்க பணம் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்பட்டாங்க. அதற்கு பிறகு ரொக்க பணம் வழங்கப்படவில்லை. கரும்பு மற்றும் அதற்கான பொங்கல் பரிசு தொகுப்பு மட்டும்தான் வழங்கப்பட்டாங்க. தற்போது நிலவரப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் பரிசு தொகையும் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தற்போது எதிர்பார்த்த முக்கிய அறிவிப்பின்படி பொங்கல் பரிசு தொகுப்புக்காக ரூபாய் இருநூத்தி நாற்பத்தி எட்டு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக தற்போது தமிழ்நாடு அரசு அறிவிக்கப்பட்டனர். இதற்கிடையில் தற்போது பொங்கல் பண்டிகை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் அதற்கு முன்பாக அனைத்தும் விநியோகம் செய்யப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் உள்ள மொத்தமாக இரண்டு கோடியே இருபத்தி ஏழு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நாலு ரேஷன் கார்டுகளில் இந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பு பெறுவதற்கான ரேஷன் அட்டைதாரர்கள் இரண்டு கோடியே இருபத்தி இரண்டு லட்சத்தி எழுபத்தி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாயிரம் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மட்டும் தேர்வு செய்யப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர்.
சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ஜனவரி மாதம் எட்டாம் தேதி பொங்கல் பரிசு தொகுப்பு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய அறிவிப்பு தற்போது வெளியாகியுள்ளது. அதன்படி என்ன ஒரு புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள், ரொக்க பணம் எவ்வளவு ரூபாய் வழங்க போறாங்க எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம்.
இது குறித்து கூட்டுறவுத்துறை அதிகாரி தெரிவிக்கப்பட்ட முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் கார்டுதாரர்களுக்கு இந்த மாதம் வழங்க வேண்டிய அரிசி, சர்க்கரை போன்றவை தற்போது பெற உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர்.
மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
குறிப்பாக அதற்காக ரேஷன் கடையில் குவிந்த வண்ணம் உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர்.
இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இலவச பொருட்கள் வழங்கப்படும் என தமிழக அரசு முடிவு செய்யப்பட்டனர்.
பொங்கல் பண்டிகைக்கு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இரண்டு அதாவது பொங்கல் பரிசு தொகுப்புடன் வழங்க வேண்டிய பொருட்கள் இன்னும் இரண்டு நாட்களில் விடுபடும் என அறிவிக்கப்பட்டனர்.
அதற்காக தீவிரமாக பொருட்கள் தயாரிக்கும் பணி மும்முரமாக நடக்கப்பட்டு வருவதாகவும் அறிவிக்கப்பட்டனர்.
இன்னும் இரண்டு நாட்களுக்குள் கட்டாயம் இந்த பொருட்கள் விடுபடும் என அறிவிக்கப்பட்டனர்.
ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி இன்றைய நாட்கள் அச்சடிக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருவதாக அறிவிக்கப்பட்டனர்.
ஏற்கனவே வேஷ்டி சேலைகள் அச்சடிக்கப்பட்டு தயார் நிலையில் உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர்.
அதற்கான பணி இன்றுடன் முடிவு செய்யப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர்.
இந்த வேஷ்டி சேலைகள் அனைத்தும் டோக்கன்கள் வாயிலாக மக்களுக்கு விநியோகம் செய்யப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர்.
டோக்கன்கள் ஜனவரி மாதம் மூன்று அல்லது நான்காம் தேதிக்குள் பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர்.
இதில் ரேஷன் கடை வாயிலாக டோக்கன்கள் கொடுக்கப்பட்டு அதற்கான பெயர்கள், டோக்கன் எண் மற்றும் ரேஷன் கார்டுதாரர்களின் பெயர், ரேஷன் அட்டையின் எண், கிராமம், தெரு, பொங்கல் பரிசு தொகுப்பு அந்த நாளில் கொடுக்கப்படுவதற்கான அனைத்தும் அச்சடிக்கப்பட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர்.
அப்படி விநியோகம் செய்யப்பட்ட பிறகு ஜனவரி மாதம் எட்டாம் தேதி முதல் பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் செய்யப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். ஜனவரி மாதம் எட்டாம் தேதி முதலமைச்சர் மு க stalin அவர்கள் இந்த திட்டத்தை தொடங்கி வைக்க உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். அதாவது பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் ஜனவரி மாதம் எட்டாம் தேதி முதலமைச்சரால் தொடங்க வைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர்.
இந்த டோக்கன்கள் இன்னும் இரண்டு முதல் மூன்று நாட்களுக்குள் ரேஷன் கடைக்காரர்கள் வீடு வீடாக சென்று விநியோகம் செய்யப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர்.
இத்திட்டத்திற்கான டோக்கன்கள் அச்சடிக்கப்பட்டு தயார் நிலையில் உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். முதல்வரின் அறிவிப்பை பொறுத்து ஜனவரி மாதம் நான்கு அல்லது ஐந்தாம் தேதி முதல் இந்த டோக்கன்கள் பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர்.
பொங்கல் பரிசு தொகுப்பு வாங்க வரும்போது டோக்கன்கள் கண்டிப்பாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர்.
பொங்கல் பண்டிகை ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி நடைபெற உள்ளதன் காரணமாக அதற்கு முன்பாக மக்களுக்கு அனைவருக்கும் விநியோகம் செய்யப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர்.
குறிப்பாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஜனவரி மாதம் பத்தாம் தேதி பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் பொங்கல் பரிசு தொகை அனைத்தும் விநியோகம் செய்வதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர்.
குறிப்பாக பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரொக்க பணமாக ரூபாய் மூன்றாயிரம் கொடுக்கப்பட உள்ளதாக ஆலோசனை கூட்டங்களை பரவலாக பேசப்பட்டு வராங்க.
மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் நாளை அல்லது இன்று இரவுக்குள் கட்டாயம் அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கப்படுவார் என தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. அதற்கு பிறகு ஜனவரி மாதம் பாஞ்சாம் தேதி மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் ஆயிரம் வழங்கப்படுவாங்க. அந்த ஆயிரம் ரூபாயை சேர்த்து நான்காயிரம் ரூபாயாக கொடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதாவது ஜனவரி மாதம் பத்தாம் தேதி மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் அவரவர் வங்கி கணக்கில் கொடுக்கப்பட உள்ளதாகவும் ஆலோசனை கூட்டங்களை பேசப்பட்டு வராங்க. ஜனவரி மாதம் பத்தாம் தேதிக்குள் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட்டு, அது மட்டும் அல்லாமல் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் மூன்றாயிரம் கொடுக்கப்பட உள்ளதாகவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அந்த மாதங்கள்ல மட்டுமே ரூபாய் நான்காயிரம் கொடுக்கப்பட உள்ளதாகவும் தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கிடைத்துள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பாக பத்துக்கும் மேற்பட்ட தொகுப்பு பொருட்கள் இலவசமாக விநியோகம் செய்யப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். இந்த டோக்கன்கள் எல்லாமே வீடு வீடாக ரேஷன் கடை ஊழியர்கள் மட்டும்தான் விநியோகம் செய்யப்பட வேண்டும். கட்சி நிர்வாகிகளோ கட்சி சார்ந்த பல நபர்கள் கண்டிப்பாக இந்த டோக்கன்களை விநியோகம் செய்யப்படக்கூடாதென தற்போது அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.